ஸ்ரீ குருப்யோ நமஹ. சபாத்தியக்ஷ குரு ஆச்சாரியேபியோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரங்கள். சிவனருளால் சில தேவருமாவர், சிவனருளால் சிவ தெய்வத்தோடு ஒப்பர், சிவனருளால் வினைகள் வினை சேருகிலாமை, சிவனருள் கூடி நச்சிவலோகம் ஆமை. சிவா. என்னுடைய தலைப்பு ஆலய கட்டிட அமைப்புகளுக்கு மூலம் சிவாகமங்களே என்று. இதை நான் கூறுவதற்கு இதை நான் இரண்டு ஒரு நியாயத்தை மனதில் வைத்துக் கொண்டு இந்த விஷயத்தை பிரதிபாதனம் செய்யலாம் என்று விரும்புகிறேன். ஒரு நியாயம் எல்லாருக்கும் தெரிந்த நியாயங்கள் தான், லௌகிக நியாயம். அர்க்கேச்சேன் மதுவிந்தேத கிமர்த்தம் பர்வதம் ரஜேத் இஷ்டகாரியார்த்த சம்சித்தோ கோவித்வான் எத்தனமாச்சரேத். அர்த்தமானது, உனக்கு வேண்டின விரும்பின தரமான தேன் உன் கொல்லையிலே கிடைக்கும் போது நீ ஏன் அதை எடுக்கிறதுக்கு மலைக்கு போகணும்? உனக்கு தேன் தேவை, அதுவும் நல்ல நல்ல குவாலிட்டியான தரமான தேன் தேவை, அதுவும் நீ விரும்பின தேன் தேவை உனக்கு. அது உன் ஆத்து கொல்லையில, உன்னோட வீட்டு கொல்லையிலே உனக்கு கிடைக்கும் போது நீ ஏன் அந்த தேனை எடுக்கிறதுக்கு நீ மலைக்கு போகணும், ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிறது இந்த நியாயம். இந்த நியாயத்தை பேஸ் பண்ணித்தான் நான் இந்த விஷயங்களை கொண்டு போலாம் அப்படிங்கிறது நான் விரும்புறேன். பொதுவாக எவ்விதம் ஆலயங்கள் இறைவன் உறைவிடமாக திகழ்கின்றதோ அதே போல் கலைகளின் உறைவிடமாகவும் ஆலயங்கள் திகழ்கின்றன. எவ்வாறு ஆலயத்தில் இறைவனுடைய அருட்சக்தியானது, இறைவனுடைய சக்தியானது வெளிப்படுகிறதோ அதே போல் ஆலயத்திலும் கலைகளினுடைய மாண்புகளும் வெளிப்படுகின்றது. கலைகள் உறையும் இடமாக நமது ஆலயங்கள் திகழ்கின்றன. பாருங்க, இன்னைக்கு எவ்வளவோ டிபார்ட்மெண்ட், எவ்வளவோ சாஸ்திரங்கள், அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு தனித்தனி டிபார்ட்மெண்ட். இன்னைக்கு ஒரு ஆர்கிடெக்ட் டிபார்ட்மெண்ட்னா அதுக்கு தனி, அதுக்கு தனி ஆபீசர், அதுக்கு தனி மேனேஜ்மெண்ட், அதுக்கு எல்லாமே தனித்தனியாக இருக்கு. ஆனா நம்ம சிவாகமங்கள் முறைப்படி அமைந்த ஆலயங்கள் தான் அத்தனை கலைகளையும் ஒரே டிபார்ட்மெண்டாக திகழ்ந்தது நமது சிவாலயங்கள். நீ அந்த சிவாலயங்களை எடுத்தீங்கன்னா பார்க்காத டிபார்ட்மெண்ட் உன்னால பார்க்க முடியாது. சிற்ப வேலையா அதுக்கும் ஆலயங்கள் இடம் கொடுக்கிறது, வர்ண வேலைகளா அதுக்கும் ஆலயங்கள் இடம் கொடுக்கிறது, ஒரு வாய்க்கால் எப்படி அமைக்கணுமா அதுக்கும் ஆலயங்கள் இடம் கொடுக்கிறது, இன்னும் வேற என்னென்ன ஒரு பூ கட்டணுமா அதுக்கும் ஆலயங்கள் இடம் கொடுக்கிறது, நீ ஒரு சுவாமியை எப்படி சுத்தம் பண்ணணும் அதுக்கும் ஆலயங்கள் இடம் கொடுக்கிறது, சமையல் கலை அதுக்கும் ஆலயங்கள் இடம் கொடுக்கிறது. அப்ப ஆலயம் ஒண்ணுதான் அத்தனை கலைகளையும் அத்தனை கலைகளையும் உள்ளடங்கி அத்தனை கலைகளையும் பாதுகாக்கிற ஒரே ஒரு விஷயம் எதுனா அது நம்ம சிவாலய ஆலயங்கள் தான்.
அதனாலதான் அப்படிப்பட்ட ஆலயங்கள், அந்த ஆலயங்கள் கட்டிட அமைப்பு, நான் பூஜை முறைகள் உள்ளுக்குள்ள போல அந்த ஆலயங்கள் அமைப்பு நமது சைவ சமயத்திற்கு பெருமை சேர்ப்பதில் முக்கிய ஆணிவேராக திகழ்வது ஆலயங்கள். அந்த ஆலயங்களுக்கு ஆணிவேராக திகழ்பவைகள் ஆகமங்கள் தான் அப்படிங்கிறத வந்து உணர்த்துறதுக்கு, அது கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு பிரயாசம். பாருங்களேன், ஆலயத்துக்கும் ஆகமத்துக்கும் என்ன சம்பந்தம்னா காரிய காரண பாவங்கள். காரியம் ஆலயம், காரணம் ஆகமம். காரியம் ஆலயம், காரணம் வந்து எதுனா ஆகமங்கள். ஆகமங்கள்ல சொல்லப்பட்ட விதங்கள் மூலமாக ஆலயம், ஆகமங்கள்ல சொல்லப்பட்ட நெறிமுறைகள் மூலமாக ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. சரி, இது மட்டும் இப்போ ஒரு கேள்வி வரும் இல்லையா? என்ன கேள்வி வரும்? அப்ப வந்து ஆகமத்தை விட்டுட்டோம்னா ஆகமத்தை தவிர வேற கிரந்தங்கள் எதுவுமே கிடையாதா? வேற எந்த கடையுமே கட்டட அமைப்பை பத்தி சொல்லணும் நிறைய கிரந்தங்கள், சில்ப சாஸ்திர கிரந்தங்கள் நிறைய இருக்கு. அது என்னென்ன சில்ப சாஸ்திர கிரந்தங்கள்னா, மயமத்தம்னு ஒரு கிரந்தம், மானச சாரம்னு ஒரு கிரந்தம், சாரஸ்வதியம்னு ஒரு கிரந்தம், அம்சுமத் காஷ்யபம் அப்படின்னு ஒரு கிரந்தம், பிராமியம்னு ஒரு கிரந்தம், சகலாதிகாரம் அப்படின்னு ஒரு கிரந்தம், சில்பரத்னம் அப்படிங்கிற ஒரு கிரந்தம். இந்த ஒரு ஆறு கிரந்தம், நிறைய கிரந்தங்கள் இருந்தாலும் இப்ப பிரசித்தமாக இருக்கக்கூடியது இந்த ஆறு கிரந்தங்கள். இந்த கிரந்தங்கள் மயமதம் 2014 தஞ்சை சரஸ்வதி மகால்ல வெளிவந்தது. மானச சாரமும் 2016 தஞ்சை சரஸ்வதி மகால் மூலமாக அது வெளியில வந்தது. மானசர் அப்படிங்கிற ஒரு ரிஷி சுவாமிகிட்ட அனுமதி பெற்று சுவாமிகிட்ட அவருடைய அனுகிரகத்தினால இந்த கிரந்தத்தை பண்ணதுனால மானச சாரம்னு இந்த கிரந்தத்துக்கு பெயர். சாரஸ்வதியம் 1960 வந்தது. அதுக்கப்புறம் 2005 மறுபடியும் இந்த வெளில வந்திருக்கு. அம்சுமத் காஷ்யப்பமும் 1957 வந்தது, 1960 வந்தது, அதுக்கப்புறம் 2016 வெளில வந்திருக்கு. பிராமியமும் அதே மாதிரி தான் 28/3/1960 சரஸ்வதி மகால்ல முத முத அதை எடிஷன் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் திருப்பி 2006 அந்த புஸ்தகத்தை வெளில கொண்டு வந்திருக்கா. சகலாதிகாரம் அப்படிங்கிற ஒரு கிரந்தமும் 1961 வெளிவந்திருக்கு. அதுக்கப்புறம் 2006 வெளியில வந்திருக்கு. இந்த சகலாதிகாரத்தை ஏற்றினவர் யார் அப்படின்னா அகஸ்திய ரிஷி வந்து இந்த சகலாதிகாரத்தை வந்து அதுக்கு வந்து கர்த்தாவா, அந்த கிரந்தத்துக்கு கர்த்தாவாக இருக்கார். சில்பரத்னம் அப்படிங்கிற ஒரு கிரந்தமும் 2014 வெளில வந்திருக்கு. அதுவும் முதல்ல 1/5/1961 வெளி வந்திருக்கு. அதுக்கப்புறம் 2014 திருப்பி அந்த கிரந்தம் வந்து வெளில வந்திருக்கு. இதுக்கு கர்த்தா ஸ்ரீகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த சில்பரத்னத்தை ஏற்றிருக்கார். இப்ப இதெல்லாமே சில்ப சாஸ்திரம், அதாவது கட்டிட அமைப்புகளை தெளிவாக கூறக்கூடிய நூல்கள் இந்த நூல்கள் எல்லாமே.
இப்படி வச்சுப்போம், ஒரு உருவ அமைப்பை தெளிவாக கூறக்கூடிய நூல்கள். ஏன் அப்படின்னா சகலாதிகாரத்துல ஆலய கட்டிடத்தை பத்தி இல்லை, முழுக்க முழுக்க இறைவனுடைய சகலமூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த உருவமூர்த்திகளோட அமைப்பு, பஞ்சலோக விக்கிரகங்கள்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இருக்கு. அதனால இந்த நூல்கள் எல்லாமே உருவ அமைப்பை பற்றி ஒரு தெளிவாக கூறக்கூடிய, இதுல காஷ்யபம், அம்சுமத் காஷ்யபம் 2 பாகமும், மயமதம் 2 பாகமும் அதிஷ்டானாதி ஷட்வர்க்க பர்யந்தம் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தெள்ள தெளிவாக ஆழமாக அருமையாக கூறியிருக்கிறது. மயமதமும் இந்த அம்சுமத் சில்ப சாஸ்திரமும் இந்த 2 கிரந்தமும் இதை அப்படியே ஒதுக்கி வச்சிருவோம். மற்ற கிரந்தங்கள் பிராமியம், சகலாதிகாரம், சில்பரத்னம், மானசசாரம், சாரஸ்வதீயம், இது எல்லாமே எதை பத்தினா பஞ்சலோக விக்கிரகங்களை பத்தியும், பஞ்சலோக விக்கிரகங்களை பத்தி, அதுவும் வந்து அவர் விஷ்ணு தசாவதார அந்த லட்சணங்கள், இதை பத்தின கூற வர்ற விஷயங்கள் எல்லாமே. இப்ப இந்த அம்சுமத் சில்ப காஷ்யப சில்ப சாஸ்திரம், மயமதம், இந்த ரெண்டும் ஒரு ஆலயம் எப்படி அமைக்கணும், சிலா பரிகிரகத்திலிருந்து ஆரம்பிச்சு கூட சொல்லியிருக்கு சில்பசாஸ்திரம். சில்பசாஸ்திரம் அந்த அம்சுமத் காஷ்யப சில்பசாஸ்திரத்துல சிலா கிரகணம் எப்படி இருக்கணும், ஒரு எஜமானர், ஆச்சாரியர், சில்பி இவா 3 பேரும் சேர்ந்துதான் அந்த சிலையை வந்து தேர்ந்தெடுக்க போகணும், என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு அவ்வளவு அருமையாக ஆகமங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ, அதாவது சில்பசாஸ்திரத்துல சொல்ல விஷயங்கள் அப்படியே வந்து நிறைய சொல்லியிருக்கு இந்த விஷயங்கள். இப்ப ஒருத்தர் கேள்வி கேட்கலாம், அப்ப இந்த சில்பசாஸ்திரத்துல மயமதத்திலையும் அம்சுமத் காஷ்யப சில்பசாஸ்திர விஷயத்திலையுமே இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கும் போது எந்த நியாயத்தை சொல்லி நீங்க ஆரம்பிச்சீங்களோ அக்கேச்சேன் மது விந்தேதேன்னு, அதே நியாயத்தை திருப்பி நான் உங்களுக்கு கேட்கிறேன். எனக்கு அம்சுமத் சில்ப காஷ்யமும் மயமதமுமே போதுமே, எனக்கு ஆகமும் வேண்டாமே இல்லையா? கேள்வி கேட்கலாம் இல்லையா? அக்கேச்சேன் மது விந்தேதேன்னு நான் சொல்றேன், இதே அம்சுமத் சில்ப சாஸ்திரத்தை ஒருத்தர் படிச்சுட்டு மயமதத்தை ஒருத்தர் படிச்சுட்டு அக்கேச்சேன் மது விந்தேத கிமர்த்தம் ஆகமம் ரச்சேத்து முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவனுக்கு அங்க அந்த ரெண்டு புஸ்தகமுமே அவ்வளவு அருமையாக சொல்றது. அப்பதான் அந்த ரெண்டு கிரந்தத்தோட மகத்துவத்தை பார்க்கும் பொழுது ஆகம இதை இவ்வளவு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆகமத்தை தெரிஞ்சின்றாலே இதை தன்னால் தெரிஞ்சிடும் போல இருக்கே அப்படிங்கிற விஷயங்கள் தெரியுது. ஒண்ணு, இதுல சொல்லாத விஷயங்கள் ஆகமங்கள் நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களை சொல்றது. இதே கட்டிடக்கலை தான், இதே பாத வர்க்கம் தான், இதே அதிஷ்டான வர்க்கம் தான், அதே கோயிலுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். ஆனா அம்சுமத் காஷ்யபங்கள் சொல்லாத விஷயங்களும் மயமதங்கள் சொல்லாத விஷயங்களையும் ஆகமங்கள் அருமையாக எடுத்துரைக்கிறது. இந்த அம்சுமத் சில்ப சாஸ்திரமே அம்சும தந்திரத்திலிருந்து தான் வந்தது அப்படின்னு அந்த காஷ்யபருங்கிற ஒரு ரிஷி என்ன பண்றாருன்னா சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார். என்ன பிரார்த்தனை பண்றாருன்னா, நீ அம்சும தந்திரத்துல தேவர்களுக்கு ருத்ரர்களுக்கெல்லாம் நீ எந்த சில்பக்கலையை பத்தி நீ சொன்னியோ அந்த விஷயத்தை கொஞ்சமா எனக்கு சொல்லு, நான் இந்த மனுஷாளுக்கு சொல்றேன் அப்படின்னு வந்து இதை கேட்டுன்னு சொல்றார். தேவானாம் ச ஹிதார்த்தாய சிவஞானம் பரம் மகத் மகார்த்த அல்ப கிரந்தம் ச கர்ஷணாத் யர்ச்சனாந்தகம் அம்சுமத் தந்திர மகாதந்திராத் துவயே ஓக்தம் ஹி புரார்த்தகம் தந்திரம் தத்வத் தேவானாம் ருத்ராணாம் ச அதிகாரிணாம் அல்பாயுஷ்யாதி தர்மானாம் நராணாம் தொத் அதிகாரிணாம் அனுகிரகார்த்தம் துவயே ஏதேஷாம் சங்கேபாத் வதமே பிரபோ அப்படின்னு காஷ்யப்பர் என்ன பண்றாருன்னா சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றாரு. சுவாமியை பார்த்து, நீ முதல்ல இந்த அம்சுமத் ஆகமத்துல இந்த சிற்ப விஷயங்கள் எல்லாமே நன்னா சொல்லிட்டீங்க, அது வந்து தேவர்களுக்கும் ருத்ரர்களுக்கும் அது வந்து புரிஞ்சிருக்கும், ஆனா மனுஷர்களுக்கு இது எப்படி புரியும்னு தெரியல, அதனால அவளுக்கு நான் ஒரு கிரந்தம் பண்ணணும்னு நான் விரும்புறேன், அதனால நீங்க அதை அப்படியே சொன்னீங்கன்னா கூட எனக்கு அவள் புரியுமா எனக்கு புரியுமா என்னன்னு தெரியல, ஆனா அதுல நீங்க அம்சுமத் தந்திரத்துல என்ன விஷயங்கள் சொன்னீங்களோ அந்த விஷயத்தை சங்கேபமா எனக்கு சொல்லுங்கோ, நான் இப்ப இவாளுக்கு சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இந்த அம்சுமத் தந்திரம், அம்சுமத் சில்ப சாஸ்திரம். அப்ப அம்சுமத் சில்ப சாஸ்திரம்னு நாம்னா ஏவ விவகாரஹ பரந்து விஷயஸ்தாவது ஆகமீயா ஏவ அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அம்சுமத் சில்பசாஸ்திரம்ங்கிற வந்து சில்பசாஸ்திரம்ங்கிற சப்தத்தினால அந்த சொல்லுனால ஏதோ சில்ப நூல் அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. ஆனா உள்ள போய் பார்த்தோம்னா இது முழுக்க முழுக்க அம்சுமத் ஆகமத்தோட உபாகமம் மாதிரி இந்த கிரந்தங்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். உபாகமம் மாதிரி. ஏன்னா இங்க உபாகமத்தை பத்தியும் ஆகமத்தை பத்தியும் நான் அதிகமா பேசக்கூடாது. ஆகமங்களும் உபாகமங்களும் நிறைய வந்த இடம், வந்துட்டு இருக்க இடம், இனி வரப்போற இடம் இந்த இடம். அதனால நான் வந்து இதுக்குள்ள போய் வந்த உடனே வந்து அம்சுமத் ஆகமம் உபாகமம் அம்சுமத் காசிப்பமா ஐயோ என்னை கூப்பிட்டதே தப்பா அப்படின்லாம் இல்லை. நான் அந்த மாதிரி அதில் உள்ள ஒரு விஷயங்களை உள்ள அடக்கின்னு சொல்ற மாதிரி அந்த அம்சுமத் சில்பசாஸ்திரம் வந்து அது அமைஞ்சிருக்கு. சரி, இந்த விஷயம் தான் இப்படி இருக்கு. சரி, மயமதத்தை எடுத்து வைப்போம் அப்படின்னு பார்த்தா மயங்கிற அந்த அசுர அந்த ரிஷியும் என்ன பண்றாருன்னா, பிரணம்ய சிரசா தேவம் சர்வஜம் ஜெகதீஸ்வரம் தம் பிருஷ்டுவா அஸ்மாத் அலம் ஸ்ருத்வா சாஸ்தி சாஸ்திரம் யதாக்கிரமம் அப்படின்னு மயமதத்தை ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கிறார். நான் சுவாமியை பார்த்தேன், சுவாமியை பூஜை பண்ணேன், நமஸ்காரம் பண்ணேன், சுவாமிகிட்ட கேட்டேன், எனக்கு சிற்ப விஷயங்களை எனக்கு சொல்லுங்கன்னு. அவர் எனக்கு சொன்னார். அவர் சொல்லும் பொழுதே நானே இது போதும் அப்படின்னு நான் மனசுல வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மயமதத்தை சாஸ்தி சாஸ்திரம் யதாக்கிரமம், அவர் எப்படி எனக்கு சொன்னாரோ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு வந்து மயமதத்தை ஆரம்பிக்கிறார். அப்ப மயமதமும் பேர்ல தான் மயமதம் சில்பசாஸ்திரம்னு விவகாரம் இருக்கே ஒழிய முழுக்க முழுக்க ஆகம தொடர்புடைய, இன்னும் தெளிவா சொல்ல போனா மயமதத்துல இருக்கக்கூடிய அந்த ஆலய தொடர்புடைய ஸ்லோகங்களுக்கும் பூர்வ காமிகாகமத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களுக்கும் வித்தியாசம்னு பார்த்தோம்னா ஒரு 2-3 வித்தியாசம் தான் இருக்கும். அப்படியே பூர்வ காமிகாகமத்துல என்னென்ன ஸ்லோகங்கள் அதிஷ்டானாதி ஷட்வர்க்கங்கள்ல இருக்கோ அது அப்படியே மயமதத்துல தெளிவா நம்ம பார்க்கலாம். பாத வர்க்கத்திலிருந்து ஆரம்பிச்சு அத்தனை வர்க்கத்திலையும் அப்படியே பார்க்கலாம். அப்போ மயமதமும் சுவாமிகிட்ட இருந்து ஆரம்பிச்சு சுவாமி எப்படி சொன்னாரோ அப்படி வந்திருக்கு. சரி, சகலாதிகாரம், சரி இதுதானே உரிய உருவ அமைப்பாடெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டா அகஸ்தியர் பண்ணது சகலாதிகாரம். அவரும் சொல்றார், சகல நிஷ்கல மிஸ்ர விபாகதா த்ரிவிதமேவ வபுః பரமேஷ்டினஹ விதிம் இமம் சகலஸ்ய யதோதிதம் சசிதரேண ததா கதயாம்யஹம். சசிதரேண யதா உதிதம், சுவாமி முன்னாடி இந்த ரூபத்தை பத்திலாம் ஆகமங்கள்ல எப்படி சொன்னாரோ அத எனக்கு நான் கேட்டு நான் உங்களுக்கு சொல்றேன், நான் அப்படியே நான் சொல்றேன். முன்பு ஆகமங்கள்ல அஜிதாதி ஆகமங்கள், ரௌரவாதி ஆகமங்கள்ல இந்த பஞ்சலோக விக்கிரகங்களை பத்தி சுவாமி என்னென்ன என்ன தலம், தசதாளமா அஷ்டதாளமா நவதாளமா, இந்த தாளமானங்கள்லாம் எப்படி எப்படி சொல்லி சொன்னாரோ அதே விஷயங்களை நான் உங்களுக்கு இங்க சொல்றேன் அப்படின்னு சகலாதிகாரத்திலையும் அகஸ்திய ரிஷியானவர் என்ன சொல்றாருன்னா அது அப்படியே சொல்றாரு. அப்ப இப்ப பாருங்க, இது வந்து இப்ப இதுல இருந்து என்ன ஒரு அம்சம் புரியுது அப்படின்னா, சில்பசாஸ்திரம் எல்லா சாஸ்திரமுமே சுவாமிகிட்ட இருந்து தான் வந்தது, அது சில்பசாஸ்திரமும் அதுக்குள்ள அடங்குறது. அதனால சில்பசாஸ்திரத்திற்கும் ஆகம சாஸ்திரத்திற்கும் ஒரு வேற்றுமை என்பது வந்து கிடையாது, அதை நம்ம பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருது இல்லையா? ஏன்னா இப்ப தற்போதைய சில சூழல்லாம் வந்து சில்பசாஸ்திரத்திற்கும் ஆகம சாஸ்திரத்திற்கும் வந்து தொடர்பு இல்லை, சில்பசாஸ்திரத்தோட ரூல் வேற ஆகம சாஸ்திரத்தோட ரூல் வேற அப்படிங்கிற மாதிரிலாம் சில புரிதல் இல்லாம சில வார்த்தைகள் சில இருக்கு. ஆனா அதே சில்ப சாஸ்திரத்திலேயே நிறைய இடங்கள்ல ஆகமத்தை பிரைஸ் பண்ணிருக்கு. அக்னிகாரியோர்த்த மார்க்கத்தா, அக்னிகாரிய மார்க்கத்தா, நீ இந்த பூஜை எல்லாம் பண்ணிட்டு ஸ்தபதிகள் இவெல்லாம் பூஜை பண்ணிட்டு அக்னிகாரியம் எப்படிப்பா பண்ணுனா அக்னிகாரியோர்த்த மார்க்கத்தா விதிவத்து அக்னிகாரியம் குறியாத் விதி சமித்து எல்லாமே என்னென்ன ஆகமத்துல என்ன சொல்லியிருக்கோ அங்க அப்படியே அங்க சொல்லியிருக்கு. அக்னி காரியோக்த மார்க்கத்தான்னு சொன்னாலே உக்த மார்க்கத்தா அப்படின்னு சொன்னாலே அது ஆகமங்கள்ல சொல்லப்பட்டுள்ள அந்த அக்னி காரியத்தை அவலம்பிச்சு இங்க இது வந்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அப்ப நிறைய இடங்கள்ல சில்பசாஸ்திரம் ஆகம சாஸ்திரத்தை மேற்கோள் காட்டிகிட்டே இருக்கு நிறைய இடங்கள்ல. இந்த இடங்கள்ல வந்து இது இந்த மாதிரி ஆகமத்துல இப்படி சொல்லியிருக்கு, இதை மாதிரி பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து அந்த ஆச்சாரியரோட லட்சணம் ஆகமத்துல எப்படி சொல்லியிருக்கோ அதே மாதிரி சில்ப அம்சுமத் காஷ்யப சில்ப சாஸ்திரத்திலேயோ மற்ற சில்ப சாஸ்திரத்துல அப்படியே சொல்லியிருக்கு. ஆச்சாரியோ லட்சணோபேதா ஸ்வாச்சாரியோ ஹோமமாச்சரேத் அப்படின்னு சொல்லிட்டு அக்ஞாதானாதிகம் சர்வம் அக்னி காரியோக்தம் ஆச்சரேத்து அப்படின்னு ஒரு வாக்கியம். அக்னி காரியங்கள்லாம் எப்படி பண்ணோம்னா அக்னி காரியத்துல ஆகமத்துல எப்படி சொல்லியிருக்கோ அந்த மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆச்சாரியர் யாரு ஆச்சாரியரா இருக்கணுங்கிறதுக்கு சில்பசாஸ்திரம் சிவத்விஜ குலோபூதா சிவதீக்ஷா சமன்விதா சர்வலக்ஷண சம்பன்னஹ வேதாத்தியன ரத சுச்சிஹி அப்படின்னு சைவாகமங்கள் சொல்லல, அதோடைய உபாகமங்கள் சொல்லல, சில்ப சாஸ்திர நூல் சொல்றது. இந்த செயல்லாம் யாருப்பா பண்ணணும், எப்பேற்பட்ட ஆச்சாரியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவத்விஜ குலோத்பூதா ஆதிசைவனா இருக்கணும், சிவதீக்ஷா சமன்விதா ஆதிகுலத்துல பிறந்துட்டா மட்டும் இல்ல சிவ தீட்சை வாங்கிட்டு இருக்கணும், சர்வ லட்சண சம்பன்னாக என்னென்ன லட்சணங்கள்லாம் சொல்லியிருக்கோ அந்த லட்சணத்தோட இருக்கணும், வேதாத்தியன ரதா வேதாத்தியனங்கள்லாம் பண்ணி அதுலேயே ரத்தனா இருந்து தூய்மையானவனா சுத்தவனா இருக்கணும். அப்பேற்பட்ட ஆச்சாரியன் தான் இந்த சில்ப கர்மாக்கள்லாம் வந்து வரணும் அப்படின்னு. அதே மாதிரி ஸ்தபதியையுமே வந்து நாளா பிரிக்கிறார் மயமதங்கள். மானாங்குல விசாரத்துல நாலு விதமா ஸ்தபதிஹி, சூத்திரகிராகி, வர்த்தகி, ஸ்தபதி, சூத்திரகிராகி, வர்த்தகி, இன்னொன்னு சம்திங், ஸ்தபதி, சூத்திரகிராகி, வர்த்தகி அப்படின்னு இன்னொன்று சம்திங் ஒன்று. இந்த நாலு விதமான ஸ்தபதிகளோட நாலு விதமாக இருக்கா ஸ்தபதிகள் அப்படின்னு சொல்றார். இவாளுக்கு லட்சணமும் அதே மயமதத்துல அவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்கு. அதுல ஒரு வரி, ஆச்சாரியரோட சேர்ந்து சேர்ந்து இந்த எல்லா விஷயங்களும் ஸ்தபதியும் ஸ்தாபகனும். அதனாலதான் ஆச்சாரியருக்கு ஸ்தாபகன்னு பெயரு, ஸ்தபதின்னு இந்த ஸ்தபதிக்கு பேரு. ஸ்தபதி ஸ்தாபக செய்வ அப்படின்னு சில்பசாஸ்திரங்கள் வந்து அருமையாக வலியுறுத்துது. அப்ப இந்த குணங்கள் ஸ்தபதிக்கு நிறைய குணங்கள், சூத்திரகிராகிக்கு நிறைய குணங்கள். தக்ஷகன், ஸ்தபதி, சூத்திரகிராகி, தக்ஷகன் அப்படின்னு ஒரு பேரு. அந்த மாதிரி நாலு விதமான ஸ்தபதியோட லட்சணங்கள். ஸ்தபதினா இன்ன லட்சணத்தோட இருக்கணும், சூத்திரகிராகினா அவருக்கு இன்ன லட்சணம், முதல்ல அந்த த்ரெட்டோட அளவெல்லாம் நன்னா தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து தக்ஷகன், அவருக்கு இந்த ஒரு மரத்தை எடுத்த உடனேயே எப்படி எந்த அளவுக்கு எந்த மரத்தை எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரிலாம் லட்சணங்கள். அவளுக்கும் தீட்சை உண்டு, அவளுக்கும் அனுஷ்டானங்கள்லாம் உண்டு அப்படின்னு சில்ப ஆகமங்களும் சொல்றது.
தனிப்பட்ட முறையில சில்பசாஸ்திரங்களும் அந்த விஷயங்களை வந்து வலியுறுத்திட்டே இருக்கு. அதனால இந்த சில்பசாஸ்திரங்கள் விஷயங்கள் ஆகமங்களுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. ஆகமங்களோட விஷயங்களை மீறி எந்த சில்பசாஸ்திரங்களும் ஒன்னும் சொல்லல அப்படிங்கிறதும் நல்லா தெரியுது. ஒரு சின்ன வித்தியாசம் பாருங்களேன். சரி, நான் அது இப்ப மறுபடியும் கேள்வி கேட்கலாம், அப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லை இல்ல, நான் அம்சுமத் சில்பசாஸ்திரம் சொன்னபடியே நான் அதுவும் ஆகமப்படி சொன்னதானே, அப்ப நான் அதுபடியே நான் பண்ணிட்டு போயிடுறேனே அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல வித்தியாசப்படுறது ஆத்யேஷ்டிகா ஸ்தாபனம், அதுவும் அம்சுமத் காஷ்யப்பும் மயமதமும் மத்த எல்லாமே சொல்றது. எப்பப்பெல்லாம் ஆத்யேஷ்டிகா ஸ்தாபனம் பண்ணணும்னு அம்சுமத் காஷ்யபம் பிராசாதே மண்டபே சாலே கோபுரேச்ச கோ ததைவச்ச சதனே பரிவாரானா விந்யசேத் பிரதமேஷ்டகாம். இதுக்கெல்லாம் வந்து ஆத்யேஷ்டிகா பண்ணணும். பிராசாதம் ஒரு கோயிலோ, மண்டபம் அமைக்கும் போதோ, சாலம் வழியோ, கோபுரமோ, அந்த இதெல்லாம் பண்ணும் பொழுதோ, அடுத்து பரிவார ஆலயங்கள்லாம் பண்ணும் பொழுதோ ஆத்யேஷ்டிகா பண்ணணும் அப்படின்னு காஷ்யப சாஸ்திரம். அடுத்து மயமதம், அமர நர விமான துவார யோகாங்கிரி மூலே, தேவர்கள் சம்பந்தப்பட்டது, மனுஷன் சம்பந்தப்பட்ட இது, அவளுடைய விமானம் கோபுரம் இது மாதிரிலாம் வைக்கும் பொழுதும் இந்த ஆத்யேஷ்டகா பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இப்ப நான் அம்சுமத் சில்பசாஸ்திரத்தை மட்டும் அவலம்பிப்பேன், ஆகமத்தை நான் அவலம்பிக்க மாட்டேன், ஆகமத்தில் உள்ள விஷயங்கள் வந்து எனக்கு வேண்டாம், வேண்டாம்னா அது எனக்கு இதுவே நன்னா அப்படின்னு சொன்னா சில விஷயங்கள் தெரியாமலே போயிடும். இந்த ரெண்டு கிரந்த சில்பசாஸ்திர கிரந்தத்தை பொறுத்தருதி இதுக்குத்தான் ஆத்யேஷ்டிகா பண்ணணும், இதை தவிர மற்ற எதுக்கும் ஆத்யேஷ்டிகா பண்ணக்கூடாதுன்னு தெரிய வருது. ஆனா ஆகமங்கள் என்ன வலியுறுத்துறதுன்னா, மந்திரே மண்டபே செய்வ பிராகாரே கோபுரே கிரஹே பரிவாராலயே பீட்டே சாலாயாம் ச சபாவிதோ புஷ்கரிண்யாம் ச குல்யாயாம் கூபே சேதோச்ச பந்தனே அனேனைவ பிரகாரேண கர்ம செய்த சமாச்சரேத்து அப்படின்னு இத்தனை விஷயங்கள்லாம் நீ ஆரம்பிக்கும். ஒரு பாலம் கட்ட போறியா, ஆத்யேஷ்டிகா பண்ணி பாலம் கட்டு. ஒரு பெரிய வந்து கிணறு தோண்ட போறியா, முதல்ல அந்த இது பண்ணும்போது ஒரு ஆத்யேஷ்டிகா பண்ணு. புஷ்கரிணா ஒரு தடாகம் அமைக்க போறியா, ஒரு குளம் அமைக்க போறியா, அப்போ வந்து நீ வந்து ஆத்யேஷ்டிகா பண்ணு. ஆத்யேஷ்டிகா பண்ணி இதெல்லாம் ஆரம்பிச்சினாலே நல்ல சீக்கிரம் விக்னம் இல்லாம இதெல்லாம் பூர்த்தி ஆயிடும் அப்படின்னு ஆகமங்கள் சொல்றது. இப்ப அம்சுமத் தந்திரமையும் சில்பசாஸ்திரத்தை மட்டுமே அவலம்பிச்சா இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாமலே போயிடும். அப்ப இந்த விஷயம், அப்ப ஆகமங்கள் வந்து இந்த இடத்துல வந்து உதவி பண்றது. என்ன பண்றதுன்னா இந்த விஷயங்கள்லாம் இதுக்கும் வந்து நம்ம வந்து ஆத்யேஷ்டிகா பண்ணணும் அப்படிங்கிறது தெரியுது. இன்னும் நிறைய கவாட யுகலம் செய்வ கடனோத்காட்டன க்ஷமம், நிறைய சில்ப மயமதத்துல பாதவர்க்கம் தெளிவா சொல்லியிருக்கு. ஆனா சில்பசாஸ்திரத்துல நீங்க நிறைய கோயில்ல பார்த்திருக்கலாம், தூண் இருக்கும், தூணுக்கு பக்கத்திலேயே கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு அரை அடி கேப் இருக்கும், அதுக்கு பக்கத்துல இன்னொரு தூண் இருக்கும், இந்த தூணுக்கும் அந்த தூணுக்கும் ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும்.
இதுக்கு ஜன்னல் மாதிரி இருக்கும். ரெண்டு சில தூண்ல ரெண்டு சைடுமே இருக்கும், சில இடத்துல ஒரு சைடு மட்டும் இருக்கும். ஒரு தூண் இருக்கும், அந்த தூண்ல இருந்து ஒரு அரை இன்ச்சு அரை அடி தள்ளி ஒரு இன்னொரு தூண் இருக்கும். அந்த ரெண்டு தூணுக்கும் இணைக்கிற மாதிரி சின்ன சின்ன ஓட்ட ஓட்டெல்லாம் போட்டு ஒரு சவர் மாதிரி ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் கவாட்டம்னு பேர், கவாட்ட ஸ்தம்பம்னு பேரு. இந்த கவாட்ட ஸ்தம்பத்தை பத்தி சில்பசாஸ்திரங்கள்ல விஷயங்கள் அவ்வளவா இல்லை. ஆனா நிறைய கோயில்கள்ல, பெரிய பெரிய கோயில்கள் எல்லாம் இந்த கவாட ஸ்தம்பத்தை நம்ம பார்க்கலாம். அப்ப இதுக்கு எங்க பிரமாணம்? இது எப்படி பிரமாணம்? நீங்க சில்பசாஸ்திரத்தை மட்டும் அவலம்பிச்சுன்னா இந்த பிரமாணம் எங்கிருந்து எப்படி வரும்? அப்ப ஆகமங்களை அவலம்பிச்சாதான் இந்த கவாட்ட ஸ்தம்பம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். அதுவும் இந்த கவாட்டம் எங்க எங்க பண்ணணுங்கிறதும் இருக்கு. பாதவர்க்கம் ஸ்தம்பத்துல பண்ணலாம், கிரீவா வர்க்கம் அதனாலதான் சில கோபுரங்கள் கழுத்து பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஜன்னல் மாதிரி அமைப்புல வந்து அருமையாக இருக்கும். இதெல்லாம் இந்த இடங்கள்ல பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. இதை விட இன்னொன்னு எல்லாரும் தெரிஞ்ச விஷயங்கள் சிகர லட்சணம் எல்லாமே வந்து சில்பசாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு. ஆனா நம்ம எனக்கு தெரிஞ்ச மற்ற கோபுரங்கள் இருக்கலாம். தஞ்சாவூர் கோபுரத்துல படிக்கட்டு இருக்கும், படி இருக்கும். அப்படி ஏறி ஒரு நிலைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நிலை ஏறி போறதுக்கு படி இருக்கும். இதுக்கு பிரமாணம் சில்பசாஸ்திரத்துல இருக்கான்னு கேட்டா வந்து மிருக்யம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா ஆகமத்துல அழகாக காமிகாகமத்துல பிராசாத பூஷண விதி படலத்துல தலே தலேது சோபானம் ஆரோகார்த்தம் ச பிரகல்பயேது, ஒவ்வொரு தலத்திலையும் ஏறுவதற்காக சோபானங்களை பிரகல்பனம் பண்ணு அப்படின்னு அருமையாக இருக்கு. அப்ப இந்த விஷயத்துக்கு பிரமாணமாக நம்ம ஆகமங்கள் வாக்கியங்கள் நம்மளுக்கு பிரதானமாக இருக்கு. தலே தலேது சோபானம் ஆரோகார்த்தம் ச பிரகல்பயேது. அதே மாதிரி அஷ்ட விஷயங்கள், அஷ்டமங்கலங்கள், அஷ்டமங்கலங்கள் 5 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடணும். அதனால அஷ்டமங்கலங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், தேவதாஷ்டமங்கலம், கஷத்திரியாஷ்டமங்கலம், பிராமணாஷ்டமங்கலம், வைசியாஷ்டமங்கலம் அப்படின்னு 5 பேருக்கும் தனித்தனியாக அஷ்டமங்கலங்கள். இதெல்லாம் ஆகமங்களை வந்து நம்ம ஆசிரயிச்சா மட்டும்தான் இதெல்லாம் நம்மளுக்கு இந்த அற்புதங்கள்லாம் தெரியும். சார் இவ்வளவு வேண்டாம் சார், நான் வந்து ஒரு ஈஸியான புரியும்படி ஒரு கான்செப்டுக்கு வந்துடுறேன் பாருங்க 5 நிமிஷத்துக்குள்ள. கோயிலை வந்து அருளாளர்கள் வந்து பிரித்தார்கள், அந்தந்த கோயிலுக்கு பேர் வைத்தார்கள். குகடி கோயில், மணல் கோயில், ஞாழல் கோயில் அப்படிலாம் பிரித்தார்கள். அந்தந்த கோயில் லட்சணங்கள் வச்சு பிரித்தாங்க. அதுல ஒரு கோயில் இளங்கோவில். இளங்கோவிலுங்கிறதுக்கு பிரமாணம் ஆகமத்தை தவிர உங்களால வேற எங்கேயுமே காமிக்க முடியாது, சில்ப சாஸ்திரத்துல காமிக்க முடியாது. இளங்கோவில்னா பாலாலயத்துக்கு பேரு இளங்கோவில்னு பேரு.
ஆனா இந்த பாலாலய லட்சணம் சில்பசாஸ்திரத்துல கிடையவே கிடையாது. அப்ப நீ கோயில் இளங்கோயில்னு ஒரு கோயிலை நீ ஒத்துக்கணும்னு, ஒரு பிரிவு கோயில் இளங்கோயில் நீ ஒத்துக்கணும்னா ஆகமத்தாசிரயிச்சா மட்டும்தான் முடியும். அதனாலதான் அருளாளர்கள் எல்லாமே இறைவனுடைய அருளையும் பெற்றார்கள், இறைவனுடைய அருளினால் ஆகம அறிவையும் பெற்று ஆகமத்தினுடைய சிறப்பை தமிழ் சொற்களால் வெளிப்படுத்தினார்கள் இல்லையா? அதனாலதான் இளங்கோவிலே அப்படின்னு அருளாளர்கள் பாடினார். நீ இந்த இளங்கோவிலுக்கு ஆகமத்தை தவிர வேற ஏதாவது தாந்திர சாஸ்திரமா கிடையவே கிடையாது பாலாலய விஷயம். அடுத்து வேற ஏதாவது வைதிகம் கிடையவே கிடையாது. வேற சில்ப சாஸ்திரமா கிடையவே கிடையாது. இளங்கோவில்னு நீ சொல்லணும்னா ஆகமத்தை ஒத்துண்டா மட்டும்தான் முடியும். அதே மாதிரி மகுட்டாகமத்துல ஷண்ணவதி விமான லட்சணங்கள், ஆனா சில்ப சாஸ்திரத்துல ஒரு குறிப்பிட்ட வகையான விமான லட்சணங்கள் தான். அப்ப இந்த ஆகமங்கள் அதனாலதான் முதல்ல இப்ப அந்த பாயிண்ட்டுக்கு அக்கேச்சேன் மதுவிந்தேத கிமர்த்தம் பர்வதம் விரஜேத் இஷ்டகாரியார்த்த சம்சித்தோ கோவித்வான் எத்தனமாச்சரேத். இறைவன் உறையும் இடத்தை இறைவனே சொல்லிய ஆகம வழியை பின்பற்றுவதே சாலச் சிறந்தது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.